தி ஐ ஃபவுண்டேஷன் மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் டெக் சிட்டி சார்பில் ஸ்பைன் அகாடமிக்கு புதிய கட்டிடம் வடுகபாளையத்தில் திறக்கப்பட்டுள்ளது. ரோட்டரி கோயம்புத்தூர் டெக் சிட்டி சார்பில் அன்னூர் அருகே வடுகபாளையத்தில் அமைந்துள்ள டான் அறக்கட்டளையால் நடத்தப்படும் ஸ்பைன் அகாடமிக்கு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட 20 பேரை தங்க வைத்து சிகிச்சை அளித்து பராமரிப்பதற்காக புதிய கட்டிடம் கட்டித்தரப்பட்டது. இந்த திட்டமானது தி ஐ ஃபவுண்டேஷன் டாக்டர் சித்ரா மற்றும் டாக்டர் ராமமூர்த்தி அவர்களின் நிறுவன சமூக பொறுப்பு நிதி மூலம் கட்டப்பட்டுள்ளது. ஆன்ஸ் பவித்ரா அரவிந்த் தலைமையிலான ஆன்ஸ் கிளப் இவர்களின் சிகிச்சைக்காக 20 மோட்டார் பொருத்தப்பட்ட கட்டில்கள் வழங்கியுள்ளனர். இந்த திட்டமானது 30 லட்சம் ரூபாய் செலவில் கட்டிடம் மற்றும் சமையலறை வசதிகளை புதுப்பித்தல், மேலும் 5 லட்சம் ரூபாய் செலவில் நோயாளிகளுக்கு மோட்டார் பொருத்தப்பட்ட கட்டில்கள், காற்று மெத்தைகள் மற்றும் சக்கர நாற்காலிகள் வழங்குதல் போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை உள்ளடக்கியது. ஸ்பைன் அகாடமியானது 2010ஆம் ஆண்டு முதல் ரவிச்சந்திரன் அவர்களால் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இலவச சிகிச்சை அளிப்பதற்காக தொடங்கப்பட்டது. இங்கு 54க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு இடுப்புக்கு கீழ் முற்றிலும் செயல் இழந்து வீட்டில் வைத்து சிகிச்சை அளிக்கும் சூழல் இல்லாமல் இருப்பவர்கள். இங்கு அவர்களுக்கு தங்கும் இடம், உணவு மற்றும் சிகிச்சை முற்றிலும் இலவசமாக அளிக்கப்படுகிறது.
அகாடமின்னு அவினாசி ரோட்ல இருக்கிற அமைப்புக்கு ரோட்டரி கிளப் டெக் சிட்டி சார்பாக ஒரு 30 லட்சம் செலவில் இந்த பில்டிங் ப்ளஸ் ஒரு கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது மிஸ்டர் ரவிச்சந்திரன் ஒரு ஏற்கனவே அவர் இந்த இதை ஒரு 20 வருஷமாக நடத்திட்டு கொண்டு இருக்கார். 53 வருஷம், 53 பேர் இங்கே இருக்காங்க. இது நிறைய பேருக்கு இது இருக்கிறதே தெரியாது. ரொம்ப நல்லா இது பண்ணிட்டு இருக்காங்க. இதனால நாங்கள் முன் வந்து இந்த ரோட்டரி கிளப் இன் டெக் சிட்டி சார்பாகவும் ஐ ஃபவுண்டேஷன் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியாக இந்த அமைப்பை ஏற்பட்டுள்ளோம். இதனால் மேல் மேலும் நிறைய பேருக்கு இது உபயோகமாக இருக்குன்னு என்று கருதுகிறோம். இதற்கு இங்கே District Governor Mister Vijayakumar, First Lady, other dignitaries of Rotary Club have joined us. இது ஒரு அரிய வாய்ப்பாக கருதுகிறேன். இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.